Hi friends, welcome back to HomeCookWithAnsar YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளிக்காயை வச்சு சூப்பரான ஒரு மோர் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தாடி உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற சின்ன சின்ன ரெசிபிஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலில் எல்லாத்தோட வீட்லேயுமே நார்மலாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் புதுசு புதுசான ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் உங்கள் வீட்டு சமையலுக்கு என்னோட குக்கிங் வீடியோஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது பப்பாளி மோர்கறி பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு பப்பாளியை நல்லா கழுகி தொலியெல்லாம் சீவி பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு கடாயில் சேர்த்தி கொடுத்து கூடவே பப்பாளி வேகிற அளவான தண்ணியும் சேர்த்தி கொடுத்து ஒரு மூடி போட்டு மூடி பப்பாளியை வேக விட்டுறலாம். பப்பாளி வேகிற கேப்பில் நம்ம இது கூட சேர்த்தி கொடுக்கறதுக்கு ஒரு அரப்பு மசாலா தயாராக்கிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, கூடவே கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச பப்பாளி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்தி கொடுத்து கூடவே கலருக்கு வேண்டி கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கப்பு நிறைய புளிப்புள்ள தயிர் இது கூட சேர்த்து கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மோர்கறி நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு நார்மல் தாளிப்பு சேர்த்து கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா சுடாய் வர ஸ்டேஜில் டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ஒரு கப் பெரிய வெங்காயத்தை சேர்த்து கொடுத்து கூடவே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 காஞ்ச மிளகா, வாசனைக்கு வேண்டி கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்து கொடுத்து நல்லா வதக்கி நம்மளோட மோர்கறியில் சேர்த்து இறக்கணும்னா சூப்பரான எங்கள் வீட்டு ஸ்டைல் பப்பாளி மோர்கறி. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ்க்கு வேண்டி HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்தது சின்னதான சிம்பிளான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். டாடா.